மேடம், இப்போ ஜிஹெச்சுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய எல்லா ஜிஹெச்சுமே சுத்தமான முறையிலே கிடையாது. எல்லாமே மக்கள் அவ்வளோ புழக்கமான மக்கள் இருக்கிறாங்க. ஏன் இவ்வளோ பண நிதி உதவிகள் இவ்வளோ கொடுத்துமே இன்னும் ஜிஹெச்சோட சுகாதாரம் சரியாக வரல? கேரளாவில் இருக்கிற அரசு மருத்துவமனைகள்லாம் அவ்வளோ நீட்டாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு மருத்துவமனை ஒன்றில் கூட ஒரு நீட்னஸ் இல்லை, பராமரிப்பு இல்லை, மக்கள்கிட்ட காசு வாங்குறது, இன்னும் நிறைய நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா மத்திய அரசோட நிதியோட தான் நிறைய இங்க நடக்குது.
இது ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து அது ஒரு துறை மட்டும் இல்லை, பல்வேறு துறைகளில் இந்த பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் வருவாய் துறையில் லஞ்சம் இல்லாமல் இருக்கா? இல்லை இன்றைக்கு வந்து ஆன்லைன் வாயிலாக உள்ளூர் திட்டத்துக்கு வந்து திட்ட அதிகாரிகள் வந்து வீடு கட்டுறதுக்கு நீங்கள் 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டிக்கலாம், நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணால் போதும் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு கட்டணம் இன்றைக்கி எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, பகல் கொள்ளையாக இருக்குது. யாருக்கு அந்த மாதிரி சின்ன இடத்துல வீடு கட்டுறவங்க, சாதாரணமாக நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க, அவங்க கிட்ட நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஏதாவது என்னன்னு கேட்டால் நீங்கள் அதிகாரிகளுக்கு காசு கொடுக்கற பதிலாக நேரடியாக நாங்களே வாங்கிக்கிறோங்கிறதா இதனோட முறை. இப்படி தான் பண்ணுது. அரசு மருத்துவமனை மட்டும் இல்லைங்க, அது எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். இதை சரியாக நடத்தணுங்கிறதால தான் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கட்சிகளை தாண்டி நல்ல கட்சிக்கு வாக்களிங்கள்னு கேட்டுருக்குறோம்.
வால்பாறையில் ஒரு 2 பேர் இறந்துருக்கிறாங்க. அதே போல் பொள்ளாச்சியில் ஒருத்தர் இறந்துருக்காரு. மொத்தம் 3 பேர் இறந்துருக்காங்க.
மழையினால
முதலமைச்சர் 3 லட்சம் ரூபா கொடுத்துருக்கிறாரு. அதே போல் வயநாட்டில் ஃப்ளட்டு, அதே போல் தமிழகத்தில் வந்து இது தடுக்கிறதுக்கான என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கும்?
பேரிடர் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சென்னை வெள்ளத்தின் போது இதற்கென்று ஒரு சிறப்பு நிபுணர் குழுவை வந்து அமைச்சாங்க. அதாவது திராவிட மாடல் அரசாங்கத்தில் நிபுணர் குழுவை அமைக்கிறதுல குறையே கிடையாது. பொருளாதார பிரச்சனையா சர்வதேச வல்லுநர் பொருளாதார குழு. ஆனால் திருப்பி பார்த்தா அதிகமாக கடன் வாங்குகின்ற மாநிலம் நம்ம தமிழ்நாடு. சரி, சென்னையில் வெள்ளம் வந்துச்சு, உடனே முதலமைச்சர் ஒரு குழு அமைச்சார். குழுவில் போட்டவங்க எல்லாருமே சிறந்த அந்த துறையில் நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் தான். ஏனென்றால் திரு திருப்புகழ் அதிகாரி, ஓய்வு பெற்ற அதிகாரி, நேபாள் நாட்டிலே மழை வெள்ளம் வந்த போது கூட இந்திய அரசால் அனுப்பிக்கப்பட்ட ஒரு அதிகாரி. ஆனால் அவரை நியமித்து அந்த குழுவோட பரிந்துரை எந்த அளவுக்கு பண்ணாங்கன்னு தெரியல. திருப்பியும் மழை வந்த போது அதே மாதிரி சென்னை வெள்ளம் தான் இருந்தது. அரசுக்கு முதல்ல உண்மையாகவே மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், அது ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நிரந்தர தீர்வுகளை நோக்கி நகர்கின்ற செயல் திட்டம் ஒன்று இருக்கணும். திராவிட மாடல்ல வெறும் பேச்சு தான் இருக்கே தவிர செயல் திட்டம் இல்லை.
ஆசிரியர்கள் போராட்டங்கள் இப்போ எப்படி பார்க்குறீங்க? 3 2 நாள் ரெண்டாவது நாளாக.
ஆசிரியர் போராட்டம் மட்டுமா? செவிலியர்கள் போராட்டம், டாக்டர்கள் போராட்டம். கொரோனா காலத்தில் நாங்கள் வந்து பணி நிரந்தரம் பண்ணுறோம், இல்லை டாக்டர்களுக்கு இத்தனை கொடுக்குறோங்கிறது இது வரைக்கும் அவங்க பண்ணலை. தூய்மை பணியாளர்கள் அரசு நிர்ணயிக்கப்பட்ட கூலியை விட குறைச்சலா வாங்கிட்டு கான்ட்ராக்ட் லேபர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு துறையை சார்ந்த தொழிலாளிகள் அப்படிங்கிறவங்க இன்று அரசால் சுரண்டப்படக்கூடிய சூழல் தான் இருக்கு.
பட்டப்பகலில் வந்து கொலைகள் நிறையா நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில். சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா வந்து சட்டம் ஒழுங்கு வந்து நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, மக்கள் தொகை அதிகரிச்சிருச்சு, அதனால நாங்கள் வந்து அதுக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அமைச்சர்
நீங்க பண்ண முடியாதுன்னா அடுத்த முறை வீட்டுக்கு உங்களை மக்கள் அனுப்பிச்சிருவாங்க. அதுதானே, பண்ண முடியலன்னா இடத்த காலி பண்ணுங்க, அதுதான் மக்கள் சொல்லுவாங்க.
சமூக நீதியை நிலைநாட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் சொல்லி வலியுறுத்தணும்னு சொல்லி சிஎம் பேசியிருக்காரு.
சட்டப்பேரவையில் இது தொடர்பான தீர்மானம் வந்த போதே பாரதிய ஜனதா கட்சியோட சார்பில் எங்களோட ஃப்ளோர் லீடர் திரு நயினார் நாகேந்திரன் அதற்கான பதில் கொடுத்தார். ஜாதி வாரியான கணக்கெடுப்பு என்பதை மாநில அரசு நடத்தி கொள்ளலாம், அதில் எந்த விதமான தடையும் கிடையாது. ஏனென்றால் நம்முடைய நாட்டை பொறுத்தவரை ஒவ்வொரு மாநிலத்திலேயும் ஒரு குறிப்பிட்ட ஜாதி என்பது ஒரு மாநிலத்திலே பிற்படுத்தப்பட்ட ஒரு பிரிவில் இருக்கும். பக்கத்து மாநிலத்தில் அதே அந்த குறிப்பிட்ட வகுப்பு முற்படுத்தப்பட்ட வகுப்பாக இருக்கும், இல்லைன்னு சொன்னால் அது வந்து பட்டியலினத்தை சார்ந்த வகுப்பாக இருக்கும். அதனால் மாநில வாரியாக இந்த மாதிரி ஜாதி கணக்கெடுப்புகளை நடக்கின்ற பொழுது அதில் கிடைக்கிற டேட்டா நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். இதையெல்லாம் வைத்து தான் மத்திய அரசு சொல்லுது மாநிலங்கள் விரும்பினால் தாராளமாக செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறோம். அதான் இவங்க நடத்துறதுக்கு அதுக்கு வந்து அவங்களுக்கு தைரியம் இல்லாமல் திருப்பி திருப்பி மத்திய அரசு கிட்ட கேட்கறதுங்கிறது பொறுப்பை தட்டி கழிப்பது. மாநில அரசு நினைச்சா அது உடனடியாக பண்ண முடியும்.
புதிய மேயரை தேர்ந்தெடுத்திருக்கார், கோவைக்கு உதயநிதி வருகிறார், முக்கியமான கேள்வி, அதுக்கு என்ன சொல்றீங்க?
அவங்க கடந்த முறை இருந்த மேயர் டீ செலவுக்கு 27 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அதனால திரு உதயநிதி அவர்கள் புதிய மேயரை தேர்ந்தெடுக்கும் போது இந்த டீ குடிக்கிற செலவு இதெல்லாம் நடந்த அந்த குளறுபடிகள் எல்லாம் பார்த்து அதுக்கும் ஏதாவது தீர்வு சொல்லிட்டு போனாருன்னா நல்லா இருக்கும்.
இங்கே ரயில் விபத்து, இன்னொரு ரயில் விபத்து நடந்திருக்குங்க. கிட்டத்தட்ட 2 பேர் இறந்துருக்காங்க ஜார்க்கண்டில். ஸோ தொடர்ந்து மத்திய அரசுடைய அந்த செயல்பாட்டு இல்லாத காரணத்தினால தான் இருக்குன்னு சொல்லி மம்தா பானர்ஜி வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க.
இல்லை, ரயில் விபத்துகளை பொறுத்த வரைக்கும் டெக்னாலஜியை பயன்படுத்தி எப்படியெல்லாம் விபத்துகளை குறைக்க வேண்டும் என்பதற்காக அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறது. சில நேரங்களில் மனித தவறுகள் இருக்கலாம், இல்லை சில சமயம் தொழில்நுட்ப கோளாறுகள் இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே மக்களை காப்பாற்ற வேண்டியது அரசோட கடமை தான். நிச்சயமாக அந்த கடமையை சிறப்பாக நிறைவேற்றும் மத்திய அரசு.
ஓகே.
நன்றிங்க.